வணக்கம் நண்பர்களே. நடிகர் Vijay தன்னுடைய முதல் அரசியல் மாநாடு பற்றிய அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. ரொம்ப நாள் யாரையும் அவர் காத்திருக்க வைக்கல. இன்னைக்கு அன்னைக்குன்னு இழுத்தடிக்காம ஒரு வழியா ஒரு தேதியை வந்து முடிவு பண்ணிட்டாரு. அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி அவங்க முடிவு பண்ண அந்த விக்கிரவாண்டி வி சாலையில் உள்ள அந்த எண்பது ஏக்கர் நிலப்பரப்புல வந்து அந்த முதல் மாநாட்டை வந்து நடத்த போறாங்க தமிழக வெற்றி கழகம் சார்பில். அதாவது Vijay தன்னுடைய அரசியல் பயணத்தில் முக்கியமான ஒரு அடி எடுத்து வைக்க போறார். ஏற்கனவே வந்து அவர் அவருடைய அரசியல் எதுங்கிறத கிட்டத்தட்ட கோடிட்டு காமிச்சிட்டார். அது குறிப்பா பெரியார் பிறந்த நாள் அன்று அவர் வெளியிட்ட அறிக்கையை வந்து, என்னுடைய பாதை வந்து பெரியாரின் பாதை தான், பெரியார் வலியுறுத்திய சமூக நீதி கருத்துக்கள், பெண்ணுரிமை, சமத்துவம், இதை நோக்கித்தான் என்னுடைய அரசியல் பயணம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உறுதி ஏற்கிறேன்னு சொல்லி வந்து அந்த அறிக்கையில சொல்லியிருந்தார். ஆக அதுதான் வந்து அவர் அவருடைய அரசியல் பயணம். அது பெருவாரியான தமிழக மக்களுக்கு ஏற்புடைய ஒரு பயணம் தான். யாரும் வந்து இதை விமர்சனம் பண்ண மாட்டாங்க. விமர்சனம் பண்றவங்க அதிகபட்சம் வந்து அந்த மத வெறியர்களா இருப்பாங்க. மதவாத சக்திகள் வந்து அதை விரும்ப மாட்டாங்க. அதனால வந்து ஒரு பெரிய இழப்பெல்லாம் ஒன்றும் Vijay கிடையாது. அவர் தைரியமா வந்து பெரியார் பாதையில நடை போடலாம். அண்ணாவினுடைய கொள்கைகளை ஏற்று அண்ணாவின் கொள்கை கொள்கைகளை முழங்கலாம். இந்த தமிழ்நாட்டுக்கு, தமிழ் மக்களுக்கு எது நல்லது அப்படின்னு அவர் யோசிச்சாருன்னா இதுதான் நல்லதுன்னு அவருக்கே தோணும். அப்படி தோணுனதுனாலதான் வந்து இன்னைக்கு திடீர்னு வந்து இந்த அரசியல் பாதையை வந்து அவர் அறிவிச்சிருக்கார். இதுல இந்த முதல் மாநாடு எப்படி இருக்கும், இது என்னென்ன பண்ணுவாங்க, இதுல என்ன செய்ய போறாங்க அப்படின்ற கேள்வி வந்து எல்லாருக்குமே இருக்கு. இது பல நாளா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இவர் வந்து கட்சியை தொடங்கி ஏழு மாசம் ஆயிடுச்சு, இன்னும் வந்து எந்த கொள்கையும் அறிவிக்கல. ஆஹ் அவருடைய விஷன் என்னன்னு சொல்லல, எதை எதிர்த்து போராட போறாருன்னு சொல்லல, யார் அவருடைய எதிரின்னு சொல்லல. இதெல்லாம் சொல்லாமே வந்து அமைதியா கடந்து போனா எப்படி அப்படின்னு சிலர் கொந்தளிச்சிருந்ததெல்லாம் பார்க்க முடிஞ்சது. எல்லாருக்குமே வந்து ஒரு ஸ்பேஸ் வேணும், அவங்களுக்குன்னு ஒரு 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 கால இடைவெளி தேவைப்படும். ஆஹ் Vijay வந்து படத்திலே வேற நடிச்சுக்கிட்டு இருக்காரு, பிஸியா இருக்காரு. அதனால வந்து அவருக்கான ஒரு டைம் தேவைப்படும். இன்னொன்று முக்கியமானது, அரசியலுக்கு வந்து கோமாளி ஆயிடக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. Rajinikanth அவர்கள் ஏன் அரசியலுக்கு, அவர் அரசியலுக்கு வந்தா உடனே சிஎம் ஆகிற காலம் இருந்தும் கூட ஏன் அவர் வந்து வரல அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்களா? அந்த கட்டத்துல ஏன் வரலன்னா அதுக்கு அவர் பதில் சொல்றாரு, சட்டசபையில போய் உக்காந்து எதிர்கட்சி தலைவர், முதலமைச்சர், சபாநாயகர் இப்படி எல்லாம் வந்து பேசுறதை என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல அப்படின்னு சொல்றாரு. எதனாலன்னா அவருக்கு அது பிடிக்கலன்னு அர்த்தம் இல்ல, அதுக்கு அவர் பழகணும்ல, ட்ரெயின் ஆகணும்ல.
அது அந்த பக்குவம் மனசுக்கு வரணும். அப்பதான் வந்து அங்க போக முடியும். இதுக்கெல்லாம் என்ன பக்குவம் தேவை அப்படின்னு சிலர் சொல்லலாம். அப்படி இல்லை, அது ஒரு சிலருக்கு வந்து எல்லாத்துலேயுமே வந்து நம்ம முழுமையான ஒரு தேர்ச்சி, ஒரு முழுமையான அறிவு, எதை பத்தி பேசினாலும் கான்பிடண்டா பேசணும் அப்படிங்கிற ஒரு நிலை வந்தா தான் ஒரு விஷயத்த பேசுவாங்க. ஒருவேளை Vijay வந்து அந்த மாதிரி ஒரு நினைப்பில் கூட போதிய கால அவகாசம் நமக்கு வேணும், பல விஷயங்களை நம்ம முழுசா தெரிஞ்சுக்கணும், யார் என்ன கேள்வி கேட்டாலும் அதுக்கு நம்ம சரியான பதிலை சொல்லணும், அரசியல் பாதையில அரசியல் பயணத்துல எந்த இடத்துல வந்து நம்ம ஒரு நகைச்சுவையா மாறிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை உணர்வு கூட அவருக்கு இருக்கலாம். நான் இதை கூட ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். பல பேர் வந்து அரசியலுக்கு தடால வருவாங்க, வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசுவாங்க, காமெடி பீஸ் ஆயிடுவாங்க, காணாம போயிடுவாங்க. அப்படி போ அப்படி போக முடியாது இல்லையா? திரையுலகில் இவ்வளவு பெரிய இடத்துல இருக்காரு, இத்தனை கோடி சம்பளத்தை வந்து விட்டுட்டு களப்பணிக்கு, அரசியல் களப்பணிக்கு வந்து நிக்கிறேன்னு வராருன்னா அதுக்கு எந்த அளவுக்கு முன்னேற்பாட்டோட, முன்க முன் பயிற்சியோட, ஒரு சரியான அந்த மனநிலை முக்கியமா அந்த அவருடைய மென்டல் ஹெல்த்துங்கிறது ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கணும். அப்பதான் வந்து இந்த அரசியல் களத்துல இத்தனை பெரிய திமிங்கலங்கள் சுறாக்களோடு அவரும் சேர்ந்து நீந்த வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. அதனால அதுக்கேற்ற மாதிரி அவரு தன்னை தயார்படுத்திக்கிறதுக்கு டைம் த கண்டிப்பா தேவைப்பட்டிருக்கலாம். இப்போ அவருக்கு அந்த பயிற்சி அல்லது அந்த பக்குவம் வந்து மெல்ல மெல்ல வந்திருக்கும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அதனுடைய விளைவு தான் இந்த பிறந்த நாள் வாழ்த்துக்களை எல்லாம் நம்ம பார்த்தோம். அடுத்து வந்து ரொம்ப தீர்க்கமா இருபத்தி ஏழாம் தேதி அரசியல் மாநாடு, முதல் மாநாடு கல் இதுல விக்கிரவாண்டியில் வந்து நடத்த போறார் அப்படின்னு அறிவிச்சதோட நம்ம பயணம், அரசியல் பயணம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ரொம்ப உறுதியா சொல்லியிருக்காரு. எனக்கு அது உண்மையிலே ஆச்சரியமா தான் இருந்தது. ஏன்னா ஏகப்பட்ட ட்ரோல்கள் Vijay ஐ பத்தி. Vijay ன்னா நான் அந்த கோட்டு படம் அல்லது அவருடைய படங்கள், லியோ படம், அந்த மாதிரி அந்த விஷயங்கள் எல்லாம் நான் அதுக்குள்ள இது இதுக்குள்ள அதை கொண்டு வரல. அவரு இப்போ போறது வந்து அரசியல் பயணம். இந்த அரசியல்ல வந்து ஆரம்ப கட்டத்திலேயே வந்து அவரை அவாய்ட் பண்றதுக்கான பல பல வேலைகளை வந்து இங்க இருக்கிற சிலர் வந்து அதை செஞ்சாங்க, செய்யறதை பார்க்க முடிஞ்சது. அவர் அரசியலுக்கு வர்றதை பத்தி எங்களுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு பலரும் வெளிப்படையா சொன்னா கூட உள்ளுக்குள்ள ஒரு சின்ன உறுத்தல் இருந்துகிட்டு தானே இருக்கும். இவர் வராம இருந்தா நல்லது அப்படின்னு தோணும்ல. ஏன்னா இவர் வந்து இன்னொரு ஒரு சக்தியா களத்தில் நின்னா அவரை டிபெண்ட் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் வந்துடும். அவரையும் வந்து இந்த ஆட்டத்துக்குள்ள சேர்த்துக்க வேண்டிய ஒரு சூழல் வரும். முடிஞ்ச வரைக்கும் அதை தவிர்க்கத்தான் எல்லாரும் பார்ப்பாங்க. ஆனா அதையெல்லாம் வந்து இவரு இவருக்கு இதை தெரியாமல்லாம் இருந்திருக்காரு, கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். இதெல்லாம் தெரிஞ்சுதான் Vijay வந்து நான் வரேன் அரசியல் களத்துக்கு, நான் வந்து வர்றது உறுதி, என் பயணம் உறுதி, மாநாட்டோட இந்த பயணத்தை வந்து நான் தொடங்குறேன், நிச்சயமா வந்து ஒரு அரசியல் மாறுதலை என்னால கொண்டு வர முடியும் அப்படின்னு உறுதியோட ஒருத்தர் வந்து நிற்கும் போது அது நிச்சயமா நடுநிலையா நிற்கிறவங்க, ஏதாவது ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நிச்சயமா வந்து வரவேற்கத்தான் செய்வாங்க. அதனால அப்படி ஒரு நிலை தான் இப்போ Vijay க்கு வந்து தமிழ்நாட்டில் காணப்படுது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த முதல் மாநாட்டில் அவர் கட்சி, தன்னுடைய கட்சியினுடைய கொள்கை, பல்வேறு சமூக விஷயங்களில் தன்னுடைய பார்வை என்ன, வரட்டும் என்ன பண்ண போறான் அந்த பையன் பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலை, மனநிலையோட பல பேர் வந்து அவர் வருகையை பார்க்கறாங்க. ஆதரவு தெரிவிச்சிடல, எதிர்ப்பும் தெரிவிக்கல. வரட்டும் வந்து என்ன சொல்ல போறார் பார்க்கலாம் அப்படிதான். ஏன்னா இப்போ Rajinikanth மாதிரியான ஆளுமைகள் அரசியலுக்கு வர அப்படின்னு சொல்லும் போது எந்த ஒரு எதிர்ப்பும் இல்லாமல் ஆல்மோஸ்ட் தொண்ணூறு பர்சன்ட்டுக்கு மேலே அவரை வந்து வரவேற்றாங்க. நீங்கள் வந்தால் போதும் வாங்க, நீங்கள் வந்து ஏதாவது செய்யுங்க, ஏன்னா பணம் சம்பாதிக்கணுன்ற நோக்கம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்காது, அதனால நல்ல அரசியல் உங்களுக்கு நீங்கள் தருவீங்க வாங்க அப்படின்னு தான் எல்லாருமே வந்து அவரை வரவேற்றாங்க. பட் அவர் வராமல் போயிட்டார். இப்போ Vijay க்கு வந்து எப்படின்னா, அவருக்கும் வந்து அரசியலுக்கு வந்து பணம் சம்பாதிக்கிறன்ற சம்பாதிக்கணுன்ற சூழல்ல இப்போ இல்லை அவர். அதே நேரம் பெருசாக செலவு பண்ணணும். இந்த செலவு பண்றதுக்கு அவர் என்ன பண்ணுவார் அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கிற கேள்வி. இன்னொரு பக்கம் தெளிவா வந்து நமக்கு இவ்வளவு வருமானம் வருது, அதை விட்டுட்டு நம்ம இந்த இதுக்கு போறோம் அப்படின்னு சொன்னா அதுக்கு ஒரு தெளிவான ஒரு ரூட்டு பா ஒரு பாதை வந்து அவர் வகுத்து வச்சிருப்பார். அப்படி ஒரு இலக்கு இல்லாம வந்து இதுல குதிக்க முடியாது. அதனால நடுநிலையாளர்களா இருக்கிற பலரும் வந்து அவர் வந்து என்ன சொல்ல போறாரு, அவருடைய கட்சி நிலைப்பாடு, எந்தெந்த பிரச்சனைகளை வந்து அவர் முன்னெடுக்க போறாரு, கையில் எடுத்து போராட போறாரு, மக்களுக்கு அதுக்கான தீர்வா என்ன சொல்ல போறாரு, இதைத்தான் வந்து பெரும்பாலான மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இதுக்கான பதிலை அவர் தெளிவா மேடையில் அறிவிச்சாலே பாதி வெற்றி அவருக்கு கிடைச்ச மாதிரி தான். மக்கள் கன்வின்ஸ் ஆகிற மாதிரியான அந்த பதில்களா அவை அமையணும். அப்படி அமைஞ்சதுனாலே பலரும் வந்து அவரை ஏற்றுப்பாங்க. பரவாயில்ல, ஒரு மாறுதலுக்கு வந்து இந்த பையனுக்கு வந்து நம்ம ஒரு சப்போர்ட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லக்கூட செய்வாங்க. ஆனால் அதுக்கு அவர் சரியான ப்ரிப்பரேஷன்ஸோட வந்து வரணும். வேற இந்த புஸ்ஸி ஆனந்த் லெவலுக்கே வந்து அவர் யோசிச்சாருனாக்கா இந்த இந்த கேள்விகளுக்கான பதிலெல்லாம் கிடைக்காது. எனக்கு தெரிஞ்சு இப்போ அதை விட இன்னும் சில முக்கியமான ஒரு குழு அவருக்கு வந்து ஆலோசனை சொல்லுது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அவங்க தான் வந்து இவ்வளோ தெளிவான பல விஷயங்களை வந்து அவருக்கு எழுதி தராங்க போல இருக்கு. அப்படி ஒரு குழு இருந்து இதெல்லாம் செஞ்சாங்கன்னா நல்லதுதான். வரட்டும், Vijay உம் வரட்டும். இது பெரிய கடல், இது இதில் வந்து இவன் நாங்கள் மட்டும் தான் நீந்தணும்னு யாருமே சொல்ல முடியாது. வந்து அவரும் தன்னால் என்ன முடியும் அப்படிங்கிறத முயற்சி பண்ணி பார்க்கட்டும்.